ஈட்டி வீரம்பாளையம் ஊராட்சி உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது மனுக்கள் பெறப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் வடக்கு சட்டமன்ற தொகுதி வடக்கு ஒன்றிய பகுதிக்கு உட்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் பொதுமக்களின் குறைகளை மனுவாக எழுதி கொடுக்கும் நிகழ்ச்சி பெருமாநல்லூர் அருகே குன்னத்தூர் செல்லும் சாலையில் உள்ள தனியார் திருமண மகாலில் நடைபெற்றது. இதில் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் துறை, வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை, எரிசக்தி துறை, ஆதி திராவிடர் பழங்குடியினர் துறை மற்றும் டிஜிட்டல் சேவை, சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை நிறுவனம், வீட்டு வசதித்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, சமூக நலத்துறை, வேளாண்மை உழவர் பாதுகாப்புத்துறை, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை, ஊர வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்ந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது மனுக்களை பொதுமக்கள் வழங்கினார்கள். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அதனை பெற்று விரைவில் தீர்வு காணப்படும் என தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் அனைத்து ஊராட்சி செயலாளர்கள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.